திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் உங்களை திருத்தந்தையின் குரலிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த தவக்கால நாட்கள் மிக விரைவாக நம்மிலே சென்றுவிட்டதை நாம் உணர்கின்றோம். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி விபூதி புதன் திருநூற்று புகன் என்று ஆரம்பித்த நாம் மிக விரைவாக இதோ புனித வாரத்துக்குள் நுழைந்து விட்டோம். ஆண்டவருடைய இயேசுவினுடைய குருத்து ஞாயிறு, பாடுகளுடைய ஞாயிறை நாம் கொண்டாட இது ஒரு சிறந்த தருணமாக இந்த விழா காலங்கள் நம்மை புனித பாதைக்கு அழைக்கின்றது. இன்றைய நாளிலே திருத்தந்தையினுடைய குருத்து ஞாயிறுடைய மூவேளை ஜப உரையை நாம் இப்போது கேட்போம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஞாயிறு மூவேளை ஜப உரையின் போது அண்மையில் கொலம்பியாவில் இறந்தவர்கள், மாஸ்கோ, உக்ரைன், காசா பகுதியில் போரினால் பாதிக்கப்படும் மக்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஜெபித்தார். இயேசு தாட்சியுள்ள மற்றும் அமைதியுள்ள அரசராக எருசலேமுக்குள் நுழைந்தார் என்றும், இரக்கமுள்ள அவரே நம் பாவங்களை மன்னிக்க வல்லவர், எனவே அவருக்கு நாம் இதயங்களை திறப்போம் என்று கூறினார் திருத்தந்தை. மார்ச் 24 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் வளாகத்தில் கூடியிருந்த மக்களுக்கு புனித வாரத்தின் துவக்கமான குருத்து ஞாயிறு திருப்பலியின் இறுதியில் வழங்கிய மூவேளை ஜப உரையின் போது இவ்வாறு கூறினார். நமது பகைமை, வெறுப்பு, வன்முறை போன்றவற்றிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவர் இயேசு என்று வலியுறுத்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கொலம்பியாவில் இறந்தவர்கள், மாஸ்கோ, உக்ரைன், காசா பகுதியில் போரினால் பாதிக்கப்படும் மக்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஜெபித்தார். சில நாட்களுக்கு முன்பு கொலம்பியாவில் உள்ள சான் ஜோஸ் தி அப்பார்த்தோ குழுமத்தில் இருந்த ஒரு இளம் பெண்ணும் சிறுவனும் கொலை செய்யப்பட்டதை எடுத்துரைத்து அதற்காக தன் ஆழ்ந்த இரங்கலையும் உடனிருப்பையும் தெரிவித்த திருத்தந்தை அவர்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த பொருளாதாரம், அமைதி மற்றும் மனித உரிமைகளுக்கான அர்ப்பணிப்புக்காக அக்குழுமம் விருது பெற்றது என்றும் எடுத்துரைத்தார். இவ்வாறாக அந்த மூவேளை ஜப உரையில் அண்மையில் மாஸ்கோவில் நடந்த பயங்கரவாத தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தனது ஜபத்தினையும் எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் இறந்தவர்கள் அனைவரையும் இறைவன் அவரது இல்லத்திற்கு அமைதியுடன் வரவேற்கவும் இறந்தவர்களின் குடும்பத்தாருக்கும் ஆறுதல் அளிக்கவும் ஜெபிப்போம் என்று கூறினார். இத்தகைய கொடிய செயல்கள், மனிதாபிமானமற்ற செயல்கள் அனைத்தும் கொலை செய்யாதே என்று கட்டளை பிறப்பித்த கடவுளை புண்படுத்துகின்றன என்றும் இத்தகைய செயல்களை செய்பவர்களின் இதயங்களை இறைவன் மாற்றட்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை. ரோம் மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த ஆண்டைப் போலவே இவ்வாண்டும் குருத்து ஞாயிறு வழிபாட்டிற்காக பனை ஓலை குருத்துக்களை வழங்கிய இத்தாலியின் சான்ரெமோ நகர மக்கள் அனைவருக்கும் தன் நன்றியினை தெரிவித்தார். 4 நூற்றாண்டுகள் அளவாக பாரம்பரியமிக்க இந்த குருத்து ஞாயிறு பவனி வழிபாட்டிற்கு தொடர்ந்து உதவி வரும் அம்மக்களுக்கு இறைவன் ஆசீர் அளிப்பாராக என்றும் கூறினார் திருத்தந்தை. போரினால் பாதிக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஜெபிப்போம் என்று கூறிய திருத்தந்தை அவர்கள் துன்புறுத்தப்பட்ட உக்ரைன் மக்களுக்காகவும் வாழ்விடங்கள் தாக்கப்பட்டு மின்சார வசதியின்றி துன்புறும் மக்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மோதல்களானது மரணம் மற்றும் துன்பத்தை ஏற்படுத்துவதோடு பெரிய அளவில் மனிதமான பேரழிவை ஏற்படுத்துகின்றது என்றும் போரினால் துன்புறும் உக்ரைன் மற்றும் காசா பகுதி மக்களுக்காக ஜெபிக்க மறக்க வேண்டாம் என்றும் கூறினார். புனித வாரத்தின் இந்நாட்களில் இயேசுவோடு மிக நெருக்கமாக இருக்கவும் உயிர்ப்பின் மகிழ்வை நாம் பெறவும் அன்னை மரியாவிடம் அருள் வேண்டுவோம் என்று கூறி மூவேளை ஜப உரையை தொடர்ந்து தனது சிறப்பு ஆசிரை வழங்கினார் திருத்தந்தை பிரான்சிஸ். அன்புக்குரியவர்களே, போரினால் ஏற்படுகின்ற பெரும் ஆபத்துகள், மரணங்கள், பலவிதமான மன உளைச்சல்கள் அனைத்தையும் திருத்தந்தை தன் உள்ளத்திலே மனதிலே கண்டு மன வேதனையோடு தான் இந்த ஒரு உரையை நமக்கு தந்திருக்கின்றார். நாம் புனித வாரத்திலே ஆண்டவருடைய பாடுகளிலே குருத்து ஞாயிறை தொடங்கி இந்த வாரம் முழுவதும் இறை ஆசீர் நமக்கு கிடைக்க இந்த புனித வாரத்தை கொண்டாடுகின்றோம். அதனுடைய தொடக்கமாக தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. எனவே நாம் தாட்சியோடு பல காரியங்களை செய்வோம். இன்றைய சூழலிலே பலர் சாலை விபத்துகள், மிக அகலமான அழகான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் போகும் வேகம் விவேகமற்றதாக இருப்பதனால் பலருடைய உயிர் மாய்க்கப்படுகின்றதை நம்முடைய குடும்பங்கள் அருகாமையிலேயே நாம் பார்க்கின்றோம். பலருடைய வேதனையை நாம் பார்க்கின்றோம். குற்றுயிராய் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பப்படும் போது பலனன்று அவர்கள் இறந்து போகின்ற சோகமான நிகழ்வுகள் இருக்கின்றது. எனவே அனைவரையும் நினைத்து இந்த நாளிலே நாம் திருத்தந்தையோடு சேர்ந்து ஜெபித்து அவர்கள் அனைவருக்கும் நல்வாழ்வையும் விண்ணக வாழ்வையும் அளிக்க மன்றாடி ஒப்பு கொடுப்போம். அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, கடந்த புதன்கிழமை மார்ச் மாதம் 27ஆம் தேதி திருத்தந்தை அவர்கள் மறையுரையின் தொடர்ச்சியை பொறுமை என்ற தலைப்பிலே நமக்கு அளித்திருக்கின்றதை பார்க்கின்றோம். மார்ச் 27 புதன்கிழமை வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் என்னும் தொடர் மறைக்கல்வி உரையின் தொடர்ச்சியாக பொறுமை என்னும் நல்லொழுக்கம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். இளவேநீர் காலத்தின் ஆரம்பமும் தவக்காலத்தின் இறுதி வாரமுமாகிய புனித புதனன்று மழையின் காரணமாக இன்றைய புதன் மறைக்கல்வி உரையானது வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் நடைபெற்றது. உலகின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த திருப்பயணிகள் அனைவரும் அரங்கத்தில் கூடியிருக்க புதன் மறைக்கல்வி உரை வழங்கும் இடத்தை வந்தடைந்தார் திருத்தந்தை. கரவொலி எழுப்பி திருத்தந்தையை திருப்பயணிகள் வரவேற்க சிலுவை அடையாளம் வரைந்து புதன் மறைக்கல்வி உரையினை ஆரம்பித்தார் திருத்தந்தை. அதன் பின் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4, 5, 7 வசனங்கள் அன்பு என்னும் தலைப்பின் கீழ் உள்ள இறைவார்த்தைகள் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. அவற்றை தமிழிலே நமக்காக நான் வாசிக்கின்றேன். அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாய் இருக்கும். இறைவார்த்தைகள் வாசிக்கப்பட்டதை தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் என்னும் தொடர் மறை நிகழ்வை தொடர்ச்சியாக பொறுமை என்னும் நல்லொழுக்கம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். இன்றைய புதன் மறைக்கல்வி உரையானது வத்திக்கான் தூய பேதுரு வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மழையின் காரணமாக தூய ஆறாம் பவுல் அரங்கத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது என்பதை எடுத்துரைத்து திருப்பயணிகளின் பொறுமைக்கு தன் நன்றியினை தெரிவித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை கருத்துகளுக்கு இப்போது நாம் செவிமடுப்போம். அன்பான சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் இயேசுவின் பாடுகள் பற்றிய நற்செய்தி வாசகத்திற்கு செவிசாய்த்தோம். அவரது பாடுகளில், துன்பங்களில் அவர் மிக மிக முக்கியமான நல்லொழுக்கமான பொறுமையுடன் அனைத்தையும் பதிலளிக்கின்றார். தனக்கு ஏற்படும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளுதல் பொறுமையாகும். பொறுமை என்னும் நல்லொழுக்கத்திற்கும் பாடுகளுக்கும் ஒரே மாதிரியான அடிப்படை வேர் இருப்பது தற்செயலாக நிகழ்வு அல்ல. கிறிஸ்துவின் பாடுகளில் அவரது பொறுமை வெளிப்படுகின்றது. அவர் மிகுந்த சாந்தத்துடனும் அமைதியுடனும் தான் கைது செய்யப்படுவதை ஏற்கின்றார். படைவீரர்களால் அறையப்படுவதையும் அநியாயமாக குற்றம் சுமத்தப்படுவதையும் ஏற்றுக்கொள்கிறார். பிலாத்து முன் யாரையும் அவர் குற்றம் சாட்டவில்லை. படைவீரர்களின் அவமரியாதை, ஏளனம், காரி துப்புதல், கட்டுண்டு அடிக்கப்படுதல் என்ற எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்றார். கடினமான சிலுவையை சுமக்கின்றார். அவரோடு ஆணிகளால் சிலுவையில் அறையப்பட்ட கள்வர்களை மன்னிக்கின்றார். அவருக்கு எதிராக கூறப்படுபவை அவர் மறுமொழி எதுவும் கூறவில்லை. மாறாக இரக்கத்தையே வழங்குகின்றார். இதுவே இயேசுவின் பொறுமை. இயேசுவின் பொறுமையானது துன்பத்தை எதிர்க்கும் சக்திகளை கொண்டிருக்கவில்லை. மாறாக ஒரு மேலான அன்பின் மிகப்பெரிய பலன் என்பதை இவை அனைத்தும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. திருத்துதர் பவுலின் அன்பின் பாடல் என்று அழைக்கப்படும் இன்றைய இறைவார்த்தைகளில் அன்பையும் பொறுமையும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கின்றார். அன்பு என்பதை விவரிப்பதில் பெருந்தன்மை அல்லது பொறுமை என்று விவரிக்கின்றார் தூய பவுல். இது ஒரு ஆச்சரியமான கருத்தை வெளிப்படுத்துகின்றது. விவிலியத்தில் கூறப்படுவது போல ஆண்டவர் இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குகிறவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்குரியவர். விடுதலை பயண நூலிலே 36வது அதிகாரத்திலே 6வது வசனத்திலே இவ்வாறு நாம் கடவுளுடைய தன்மையை பார்க்கின்றோம். ஆண்டவர் சினம் கொள்ள தாமதிப்பவர், அருளிரக்கம் காட்டுவதில் அளவு கடந்தவர், குற்றங்களையும் குறைகளையும் மன்னிப்பவர், எவ்விதத்திலும் நம்பிக்கை துரோகம் செய்வோரை விட்டுவிடாதவர். எண்ணிக்கை நூலிலே 14ஆம் அதிகாரத்திலே 18லே நாம் இதை காண்கின்றோம். மனிதனின் தீமை மற்றும் பாவத்தின் மீதான வெறுப்பை வெளிப்படுத்துவதற்கு பதிலாக ஒவ்வொரு முறையும் எல்லையற்ற பொறுமையை வெளிப்படுத்துகின்றார் கடவுள். திருத்தூதர் பவுலை பொறுத்தவரையில் இறைவன் முன் மன்னிப்பை கேட்கும் பாவிக்கு வழங்கப்படுவது கடவுளின் முதன்மையான அன்பு. இவ்வாறு ஒவ்வொரு முறையும் கடவுளின் முதன்மையான அன்பை வழங்குவதோடு தீமை நன்மையால் பதிலளிக்கிறது. கோபம் மற்றும் விரக்தியினால் தன்னை மூடிக்கொள்ளாமல் விடாமுயற்சியுடன் மீண்டும் தன் வாழ்வை தொடங்க வழிவகுக்கின்றது. இதிலிருந்து பொறுமையின் அடிப்படை வேரானது அன்பில் நிலைத்திருக்கின்றது என்பது உறுதியாகின்றது. இதனையே தூய அகுஸ்தீன் கடவுளின் உயர்ந்த அன்பை இறைவனில் இருக்கும்போது மிகவும் கடினமாக மற்றும் வலிமையான துயரங்களை ஒருவனால் தாங்க முடியும் என்று கூறுகின்றார். பொறுமையுள்ள கிறிஸ்துவர்களை சந்திப்பதை விட கிறிஸ்துவின் அன்பில் சிறந்த சாட்சி இல்லை என்றே கூறலாம். எத்தனை தந்தையர்கள், அன்னையர்கள், தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நோயாளிகள் ஒவ்வொரு நாளும் தங்களது தூய்மையான பொறுமையால் மறைவாக நாம் வாழும் இவ்வுலகின் அழகுபடுத்துகின்றார்கள் என்பதை சிந்தித்து பார்ப்போம். இதனையே நீதிமொழிகள் புத்தகம் வலிமை உடைந்தவரை விட பொறுமை உடையவரே மேலானவர், நகரை அடக்குகிறவரை விட தன்னை அடக்குகிறவரே சிறந்தவர் என்று எடுத்துரைக்கின்றது. நாம் நேர்மையாளராக இருக்க வேண்டும். பல நேரங்களில் பொறுமையற்றவர்களாகவும் நாம் இருக்கின்றோம். நமது வாழ்வில் நாம் முன்னோக்கி செல்ல நமக்கு அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை தேவை. பொறுமை உள்ளவர்களாக நாம் இருக்க ஏராளமான தூண்டுதல்கள் நமக்கு ஏற்படும். அந்த நேரங்களில் அமைதியுடன் இருப்பது கடினம். நமது உள்ளுணர்வுகளுள் நாம் கையாள வேண்டும். தேவையற்ற மோசமான பதில்கள், சண்டைகள், குடும்பம், பணித்தளம், கிறிஸ்துவ சமூகத்தில் ஏற்படும் மோதல்களை தவிர்க்க வேண்டும். உடனடியாக பதில் அளிக்க நமக்கு தோன்றும் பொழுதில் எல்லாம் பொறுமையாக இருப்பது அவசியம். பொறுமை என்பது ஒரு தேவை மட்டுமல்ல, மாறாக அது ஒரு அழைப்பு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கிறிஸ்து பொறுமையாக இருந்தால் கிறிஸ்துவர்களாகிய நாமும் பொறுமையாக இருக்க அழைக்கப்படுகின்றோம் என்பதை நினைவில் கொள்வோம். எல்லாமும் உடனடியாக என்ற அவசர ஆதிக்கம் செலுத்துவது இன்றைய பரவலான மனநிலை கொண்ட உலகில் பொறுமையுடன் இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். தகுந்த சூழ்நிலைகளை பொறுமையுடன் காத்திருப்பது பதிலாக மக்கள் உடனடியாக மாறுகிறார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அவசரமும் பொறுமையும் ஆன்மீக வாழ்வின் எதிரிகள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏனெனில் கடவுள் அன்பானவர்.
நம்மை அன்பு செய்வதில் ஒருபோதும் சோர்வடையார். குறுகிய மனப்பான்மை கொண்டவர் அல்ல, இறுதி எச்சரிக்கைகளை கொடுப்பவர் அல்ல. மாறாக கடவுள் பொறுமை உள்ளவர். நமக்காக காத்திருக்க கடவுளுக்கு தெரியும். வீட்டை விட்டு வெளியேறிய மகனுக்காக காத்திருக்கும் ஊதாரி மைந்தனின் இரக்கமுள்ள தந்தையின் நிகழ்வை நாம் நினைத்து பார்ப்போம். அவர் பொறுமையுடன் துன்பத்தை ஏற்கின்றார். தன் மகன் திரும்பி வருவதை கண்டவுடன் அவரை தழுவுவதற்கு மட்டுமே பொறுமையற்றவராக இருந்தார் என்று நற்செய்தி எடுத்துரைக்கின்றது. வயலில் தோன்றிய களைகள் உவமையில் களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமைகளையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். எனவே அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள் என்று எடுத்துரைக்கின்றார் இயேசு. பொறுமை அனைத்தையும் மீட்கும் வல்லமை கொண்டது. அன்பான சகோதர சகோதரிகளை, பொறுமையை வளர்த்தெடுக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? திருத்தூதர் தூய பவுல் குறிப்பிடுவது போல தூய ஆவியின் கனிகளை ஒன்றான பொறுமையினை நாம் கிறிஸ்துவிடம் கேட்க வேண்டும். அவர் நமக்கு வலிமையான ஆற்றல் கொண்டே அந்த பொறுமையினை அளிப்பார். ஏனெனில் கிறிஸ்துவ நல்லொழுக்கம் என்பது வெறும் நல்லதை செய்வது மட்டுமல்ல, துன்பத்தை தாக்குவதையும் உள்ளடக்கியது. புனித வாரத்தின் இந்நாட்கள் பொறுமையுடனும் தனது துன்பங்களை ஏற்ற இயேசுவை பற்றி நன்கு தியானிக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நமக்கு துன்பங்களை தரும் நபர்களை அவர் முன் வைத்து அவரது அருளிற்காகவும் இரக்கத்திற்காகவும் ஜெபிப்பது நல்ல பயிற்சியாகும். நமக்கு தீமை செய்யும் நபர்களை பொறுத்து கொள்வது என்பது எளிதானதல்ல. மாறாக நாம் அதனால் செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கள் செய்யும் தவறுகளிலிருந்து அவர்களை எவ்வாறு வேறுபடுத்துவது என்பதையும் அறிந்து இரக்கத்துடனும் கடவுளின் பார்வையினும் அவர்களை பார்க்க வேண்டும். மக்கள் செய்யும் தவறுகளை பட்டியலிடும் பழக்கம் நம்மிடம் இயல்பாக உள்ளது. இது நல்லதல்ல. நாம் மக்களை அவர்களின் முகங்களுக்காகவும் இதயங்களுக்காகவும் தேடுகின்றோம், அவர்களின் தவறுகளுக்காக அல்ல. பொறுமை என்னும் நல்லொழுக்க பண்பை நம்மில் அதிகரிக்க வாழ்விற்கு உயிர் தரும் நற்பண்புகளில் வளர அவரது பார்வை நாம் விரிவுபடுத்த வேண்டும். நமது பிரச்சனைகளால் உலகை நெருங்காமல் கிறிஸ்துவை நம்மில் பிரதிபலிக்க செய்பவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். பிறரது பெரிய துன்பங்களை கவனிப்பதன் வழியாக நமது சிறிய பிரச்சனைகளை எப்படி தாங்குவது என்பதை கற்றுக்கொள்ளலாம். யோபு கற்பிப்பது போல சோதனையின் பிடியில் நாம் உணரும்போது கடவுளின் புதிய தன்மைக்கு நம்பிக்கையுடன் நம்மை திறப்பது நல்லது. அவர் ஓர் நம் எதிர்பார்ப்புகளை ஏமாற்றமடைய விடமாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். பொறுமையையும் துன்பங்களையும் எப்படி பொறுத்து கொள்ளுதல் என்பதை நாம் அறிந்திருத்தல் வேண்டும். இன்று இந்த புதன் மறைக்கல்வி உரையில் இரண்டு தந்தையர்கள் பங்கேற்கிறார்கள். ஒருவர் இஸ்ராயலர், மற்றொருவர் அரேபியர். நண்பர்களான இவ்விருவரும் போரினால் தங்களது மகள்களை இழந்தவர்கள். போரினால் விளைந்த பகைமையை பார்க்கவில்லை, மாறாக ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒரே சிலுவையை சுமக்கின்றனர். புனித பூமியில் ஏற்பட்ட போரினால் தங்களது மகள்களை இழந்து துன்புற்ற இவர்கள் இருவரின் அழகான சான்று வாழ்வை குறித்து சிந்திப்போம். அவர்களது சான்று வாழ்விற்கு நன்றி கூறுகிறேன். இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையை கருத்துக்களை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நிறைவு செய்த பின்னர் கூடியுள்ள திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தினார். பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ், பிரான்ஸ், ஸ்பானியம், இத்தாலி என உலகின் பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த திருப்பயணிகளை அன்புடன் வரவேற்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது ஜப விண்ணப்பங்களையும் அவர்களுக்கு எடுத்துரைத்தார். கோர்கோன்சால்வோவின் மார்கோனி பள்ளி மாணவர்கள், அப்குரகலா திருத்தல அவையின் கார்லோ அர்பெர்தோ பள்ளி மாணவர்கள், பங்குதள மக்கள், அமைப்புகள் மற்றும் பள்ளிகளை சார்ந்தவர்கள் என அனைவரையும் வாழ்த்தினார் திருத்தந்தை. இளைஞர்கள், நோயாளிகள், முதியவர்கள் மற்றும் புதுமண தம்பதிகளை நினைவு கூர்ந்து வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் புனித வாரத்தின் தீவிர ஆன்மீக சூழலில் இருக்கும் அந்நாட்களில் ஜபத்தில் வாழவும் மகிழ்ச்சியில் மற்றும் அருளின் அடிப்படையாக இருக்கும் மீட்பராகிய கிறிஸ்துவின் அருளிற்கு நாம் நம் மனங்களை திறக்கவும் அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். மேலும் அமைதிக்காக ஜெபிப்போம். குண்டுவெடிப்புகளால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள துன்புறும் உக்ரைன் மக்களுக்கு இறைவன் அமைதியாக ஜெபித்தார். இஸ்ராயல் பாலஸ்தீனம் புனித பூமியில் அமைதி நிலவட்டும். இறைவன் தனது உயிர்ப்பின் பரிசாக அனைவருக்கும் அமைதியை வழங்குகின்றவராக இருக்கின்றார் என்று திருத்தந்தை கூறி தனது அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார் பிரான்சிஸ். அன்புக்குரியவர்களே, புனித வாரத்தினுடைய திருவழிபாட்டினுடைய நிகழ்வுகளாக நாம் பார்க்கின்றோம். கடந்த ஞாயிறு 24ஆம் தேதி மார்ச் மாதம் ஆண்டவருடைய பாடுகளின் குருத்து ஞாயிறை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். அடுத்த நாள் புதுவை கடலூர் உயர்மறை மாவட்டத்திலே தயலம் மந்திரிப்பு கிறிஸ்துமஸ் நடைபெற்றது. பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களுடைய தலைமையில் அனைத்து உயர்மறை மாவட்ட குருக்களும் துறவிகளும் பங்கு கொண்டு சிறப்பான ஒரு திருப்பலி நிறைவேறியதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அதைத் தொடர்ந்து இந்த புனித வாரத்தினுடைய நிகழ்வுகள் எல்லாம் ஆங்காங்கே பங்குகளிலே நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. கடந்த வியாழக்கிழமை பெரிய வியாழன் ஆண்டவராகிய கடவுள் குருத்துவத்தையும் நற்கருணையையும் நிறைவேற்றிய நாளுடைய சிறப்பையும் பணியை நிறைவு செய்கின்ற வகையிலே பாதம் கழுவும் சடங்கும் சிறப்பான ஒரு நிகழ்வாக அமைந்து மக்களுக்கு பாஸ்காவினுடைய ரா உணவுடைய ஒரு நிறைவை உணரக்கூடிய ஒரு வழியாக அது அமைந்ததை பார்க்கின்றோம். இதற்கிடையில் லாசரை உயிர்ப்பித்த இயேசு பெத்தானியாவுக்கு சென்று பிறகு எருசலேமை நோக்கி நெருங்கி வருகின்ற வாசகங்களையும் நாம் வாசிக்க கேட்டோம். 29ஆம் தேதி குட் ஃப்ரைடே, புனித வெள்ளி, நல்ல வெள்ளி. ஆண்டவருடைய மரணம், அவருடைய இறப்பு பற்றியதை நாம் சிந்தித்தோம். எல்லா பங்குகளிலுமே சிறப்பாக பெரிய சிலுவை பாதை வீதிகளிலும் கோவில் வளாகங்களிலும் நடந்து சிறப்பாக நாம் அதை கொண்டாடினோம். பல இடங்களிலே பலருக்கு மார்க் நற்செய்தியிலே 9 மணி என்று சொல்லியிருக்கின்றது, யோவான் நற்செய்தியிலும் அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்று அந்த நேரங்களை அவர்கள் கணக்கு செய்து கொண்டு இன்றைய கால சூழலிலே ஏற்படுகின்ற வெப்ப அதிகரிப்பை உணராமல் பல இடங்களிலே தர்க்கம் செய்ய பார்த்தார்கள். ஆனால் பாரம்பரியத்திலே நாம் செய்யக்கூடிய அந்த சிலுவை பாதை தான் முக்கியமானது. எனவே அந்த வகையிலே மக்களுடைய நலனுக்கு வசதிக்கேற்ப இருக்கின்ற வெப்ப சூழலை மனதில் கொண்டு பல இடங்களிலே அது சரியான முறையில் நடந்தது. மக்களுடைய ஒத்துழைப்பு என்பதை உணர்ந்து அந்த சிலுவை பாதையை நாம் பலரும் உங்களுடைய வெண்ணிற புடவை ஆடைகளை அணிந்து நீங்கள் செய்தது, சிவப்பு நிறத்திலே நீங்கள் உங்களுடைய துக்கத்தையும் வெளிப்படுத்திய மகிழ்ச்சி எல்லாருக்கும் உரிய ஒன்றாக அமைந்ததை பார்க்கின்றோம். பிறகு மாலையிலே பெரிய வெள்ளியினுடைய சிறப்பு சடங்குகள் நிறைவேறியது. அதனுடைய ஒரு நிகழ்வையும் நாம் கடந்து சென்றோம். நேற்றைய நாளிலே புனித சனி, பெரிய சனி, பாஸ்கா விழிப்பு திருப்பலியை கடந்த இரவிலே நாம் கொண்டாடினோம். நீண்ட ஒரு சடங்காக இருந்தாலும் பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலே அங்கே புதிய நெருப்பானது, ஒளியானது பாஸ்கா திரி ஏற்றப்பட்டு பிறகு பாஸ்கா புகழுரை பாடப்பட்டது. அனைவரும் பாஸ்கா புகழுரை கண்டு மகிழ்ந்தோம். அதன் தொடர்ச்சியாக இறை வார்த்தைகள், மீட்பின் வார்த்தைகளாக பழைய ஏற்பாட்டிலிருந்தும் பிறகு புதிய ஏற்பாட்டிலிருந்து திருப்பலியினுடைய வாசகங்களும் நமக்கு வாசிக்கப்பட்டு நல்ல மறையுரைகளை அந்தந்த பங்குகளிலே நீங்கள் கேட்டு பாஸ்காவினுடைய சிறப்பை கொண்டாடினோம். அதோடு ஞானஸ்நானம் தண்ணீர் மந்திரிக்கப்பட்டது. பிறகு தீர்த்தம் மந்திரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு புனித நீரானது தெளிக்கப்பட்டு அந்த புகழ்ச்சி பாடலை நாம் பாடினோம். அதைத் தொடர்ந்து பொது மன்றாட்டுக்கு பிறகு தொடர்ந்து திருப்பலியை நிறைவேற்றி மாண்புமிக்க அந்த பெருவிழாவினுடைய மகிழ்ச்சியை நாம் அனைவரும் உணர்ந்தோம். அதனுடைய விளைவாக உயிர்ப்பின் உத்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ள நாம் பயணித்த இந்த தவக்கால பாடுகளின் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியையும் ஒப்புரவு அருட்சாதனத்தினால் தூய்மை பெற்ற நீங்கள் இறைவனுடைய மகிழ்ச்சியில் அல்லேலூயா மக்களாக வாழ இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்த ஒரு நிகழ்வை தான் இந்த வாரத்திலே நாம் கொண்டாடினோம். இன்றைய நாளிலே உயிர்ப்பின் ஞாயிறு, ஈஸ்டர் சண்டே என்ற வகையிலே இந்த நாளை நாம் கொண்டாடி பெருமகிழ்வை ஒருவர் ஒருவரோடு பகிர்ந்து கொண்டு அந்த உள்ளார்ந்த மகிழ்ச்சி அனைவருக்கும் வாழ்வையும் வழியையும் குடும்பங்களை ஒருங்கிணைக்கின்ற அன்பின் சுடராகவும் அமைய நாம் மன்றாடுகின்றோம். அந்த வகையிலே இந்த திருவழிபாட்டு நிகழ்வுகளெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை நோக்கி எதிர்பார்க்கின்ற ஒரு நிரந்தரமான வாழ்வினுடைய செல்வாக்கை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருந்ததை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இறுதியாக திருத்தந்தை அவர்களுடைய ஆசீரானது நமக்கு அளிக்கப்படுகின்றது. Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen. Happy Easter.